ரெண்டாவது கருத்து வந்துட்டு நீங்க செக்மெண்டேஷன் பண்ணீங்களே, அது ஏன் நீங்க வந்து தின்னிங்கோ இல்லை த்ரெஷோல்டிங்கோ பண்ணக்கூடாது? ஸ்மட்ஜிங் ஆகும்னு சொன்னீங்க.
Yeah.
எழுதும்போது பெனாவோ அந்த மையோ வந்துட்டு பேப்பர்ல வந்து காகிதத்துல எழுதும்போது ஸ்மட்ஜிங் ஆகும்னு சொன்னீங்க. அந்த ஸ்மட்ஜிங் ஆகும் சமயத்துல நீங்க த்ரெஷோல்டிங்கோ இல்லை தின்னிங்கோ பண்ணீங்கன்னா அதோடைய அந்த பேஸ் ஒரு சின்ன லைன் மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு, அந்த வார்த்தைகள், அந்த சொற்கள். அப்படி இருக்கும்போது அந்த தெளிவு, அந்த இந்த தான் இந்த வார்த்தை தான் அப்படி இருக்கலாம்னு ஒரு யூகிக்கலாம் உங்களுக்கு.
ஸோ அந்த யூகத்துக்காக தான் நியூரல் நெட்வொர்க் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். It's not to eliminate the noise.
Okay, ஆனால் நியூ நெட்ஒர்க் வந்துட்டு உபயோகிக்கலாம், அதை விட சப் எஸ்விஎம்ஸும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற என்னோட கருத்து இருக்குது. மூணாவது வந்துட்டு இதோட முடித்துக்கிறேன். நீங்க சொன்னீங்க அந்த பழைய ஏட்டுச்சுவடிகள் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த ஏட்டுச்சுவடியில் ஸ்கேன் பண்ணி நீங்க போட்டீங்கன்னா அந்த கரெக்டான அந்த வேர்ட்ஸ் உங்களால் ஃபிகர் அவுட் பண்ண முடியாது. அந்த ஏட்டுச்சுவடியை அப்படியே ஸ்கேன் பண்ணாலும் இப்போதைக்கு அந்த நீங்க போட்டிருக்க இப்போ வலைத்தளங்களில் இருக்கிற அந்த வேர்ட்ஸை நீங்க மேட்ச் பண்ணீங்கன்னா ஒழுங்கா மேட்ச் ஆகாது. அதுக்கு தகுந்த உங்களுக்கு ஒரு பேட்டர்னையும் நீங்க சேஞ்ச் பண்ணணும் நீங்க.
Yeah.
So அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸை போட்டு தான் அந்த அந்த சுவடிகளுக்கான பேட்டர்ன்ஸ் போட்டு தான் நீங்க போட முடியும். ஓகே, thank you.
அடுத்ததாக திரு ஜி அமிர்தராஜ், இல்ல இல்ல ஜி அமிர்தராஜ் Tamil இணைய பல்கலைக்கழகத்தின் மின் வணிக செயல்பாடுகள் குறித்து விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த உத்தமம் நிறுவனத்திற்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த முனைவர் ஜேம்ஸ் மற்றும் Tamil இணைய பல்கலைக்கழக இயக்குநர் முனைவர் பி ஆர் நக்கீரன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலைப்பு Tamil இணைய பல்கலைக்கழகத்தின் மின் ஆளுமை, தமிழில் மின் ஆளுமை, e governance in Tamil for Tamil virtual university. இந்த கட்டுரையின் நோக்கம் மின் ஆளுமையின் மூலம் Tamil இணைய பல்கலைக்கழகத்தில் பல்வேறு செயல்பாடுகள், குறிப்பாக அலுவலகப் பணிகள், பணியாளர்கள், பயனர் மற்றும் மாணவர்களுக்கான சேவைகளை ஒருங்கிணைத்து அச்சேவைகளை தமிழில் சேவைகளை ஒருங்கிணைத்து அச்சேவைகளை தமிழில் எவ்விடத்திலும் எந்நேரத்திலும் இணையம் வழியாக பெறும் வகையில் செயல்படுத்தும் சாத்தியக்கூறுகளை ஆய்வு கட்டுரையாக படைத்துள்ளோம். மற்றும் ஒரு சில மின் சேவைகளை இ சர்வீஸ் தமிழில் தாய்ப்பா அலுவல அலுவலகத்திற்கு ஏற்ப உருவாக்கியுள்ளோம். தாய்ப்பாவை பற்றி Tamil இணைய பல்கலைக்கழகம் உலகு தழுவி வாழும் Tamil மக்கட்கும் தமிழில் ஈடுபாடு உள்ள மற்றையோர்க்கும் Tamil மொழியை கற்கவும் தமிழர் வரலாறு, கலை, இலக்கியம், பண்பாடு பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டிய வாய்ப்புகளை இணையம் வழியாக வழங்குகிறது. தாயிப்பாவின் இணைய வழி சேவைகள் தமிழில் மழலை கல்வி முதல் பட்டக்கல்வி வரை, இணைய வகுப்பு வரை, மின் உலகத்தில் இலக்கணம், இலக்கியம், அகராதிகள், கலைக்களஞ்சியம், கலைச்சொற்கள், சுவடி மற்றும் பண்பாட்டு காட்சியகம் ஆகிய சேவைகளை கடந்த பத்து ஆண்டுகளாக வழங்குகிறது.
தாயிப்பாவின் பணிகள்: அலுவலக பணிகள், இணைய இணைய வழி பாடங்கள் உருவாக்கம், மின் நூலக புத்தகங்கள் உருவாக்கம், தொடர்பு மைய பணிகள், தேர்வு தொடர்பான பணிகள், கடிதம் அனுப்புகை பதிவு, கடிதம் வருகை பதிவு, பணியாளர் வருகை பதிவு, தன் பதிவு, பணி ஒதுக்குதல் பணி ஆகிய பணிகளை அலுவலக பணிகளாக அன்றாட அலுவலக பணிகளாக மேற்கொள்ளப்படுகிறது. மற்றும் பணியாளர்களுக்கான சேவை மற்றும் சலுகைகள், விடுப்பு, மிகை நேர பணி, மாற்று அலுவல், பயணப்படி, அகவிலைப்படி கோரிக்கை ஆகிய பணியாளர்களுக்கான சேவைகளை அன்றாட நிகழ்ச்சியில் இருக்கிறது. பயனர் மற்றும் மாணவர்களுக்கான சேவைகள். தாயிப்பா இணையதளத்தில் பயனர் குறைகளை நிவர்த்தி செய்தல், மாணவர்களுக்கான இணைய வழி மற்றும் எழுத்து தேர்வுகள், தேர்வு முடிவுகள் அறிவிப்பு, சான்றிதழ் வழங்குதல் ஆகிய சேவைகளை ஆகிய பணிகளை மேற்கொண்டு இருக்கிறோம். இப்போது மின் ஆளுமையின் மூலம் இந்த பணிகளை ஒரு படிப்படியாக செயல்படுத்த முயற்சி மேற்கொண்டு மேற்கொண்டுள்ளோம். மின் ஆளுமை நிர்வாக நடைமுறையை ஒழுங்குபடுத்துவதற்கு மின் ஆளுமை என்ற ஒரு கருத்தாக்கம் தகவல் தொடர்பு தொழில்நுட்பவியல் உதவியுடன் அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது. மின் ஆளுமை என்பது பதிவேடுகளை கணினிமயமாக்குதல், துறைகளை துறைகளுக்கு இடையே உள்ள பரிமாற்றங்களை இணைய வழிப்படுத்துதல் மற்றும் பிற மின் தரவு மாற்று தொழில்நுட்ப தொழில்நுட்ப உதவியுடன் நிர்வாக செயல்முறைகளை செவ்வனே செய்யவும் குறிக்கோள்களை வேகமாகவும் மற்றும் சுலபமாகவும் செய்து முடிக்க வழிவகுக்கிறது. மின் ஆளுமையின் பயன்கள்: பல்வேறு துறைகளை ஒருங்கிணைப்பதால் துறை சார்ந்த தகவல்களை உரியவர்களிடம் விரைவில் பரிமாற்றிக்கொள்ள மின் ஆளுமை வழிவகுக்கும். இணைய வழி மூலம் வழங்குவதால் எவ்விடத்திலும் எந்நேரத்திலும் தகவல் மற்றும் சேவைகளை பெற மின் ஆளுமை வழிவகுக்கும். அலுவலகங்களை கணினி மயமாக்கல் மற்றும் மின் தகவல் பரிமாற்றங்களாலும் தாள்கள் இல்லா அலுவலகத்தை செயல்படுத்த சாத்தியமாகிறது. அனைத்து தகவல்களையும் உரியவர்களிடம் பரிமாறிக்கொள்வதால் வெளிப்படையான செயல்முறைகளுக்கு மின் ஆளுமை வழிவகுக்கும். அன்றாட அலுவல்களை கணினிமயமாக்குவதால் பணிகளை விரைவாகவும் மற்றும் எளிதாகவும் செய்ய வழிவகுக்கும். தாயிப்பாவின் மின் ஆளுமை பயன்பாடுகளை செயல்படுத்தும் முறைகள் அதனுடைய விளக்கப்படம். இங்கு தாயிப்பா அலுவலகம் மற்றும் பணியாளர்கள், பயனர், மாணவர்கள், வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் அல்லது வெளி நிறுவனம், தாயிப்பா தொடர்பு மையம். இங்கு சேவைகளை பெறும் பயனர், மாணவர், பணியாளர் வலை வலை உலாவி மூலம் தங்களுக்கு தேவையான பக்கத்தை கோருவார்கள். அந்த சேவைகளை இந்த மின் ஆளுமை சேவையகம் சேவையகம் மூலம் மட்டுமே செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட வேண்டும்.
தொழில்நுட்பம். தாய்ப்பா தாய்ப்பாவின் மின் ஆளுமை பயன்பாடுகள் இணையம் வழியாக பெறும் வகையில் முற்றிலும் இலவசமாக கிடைக்கும் மென்பொருள்கள் உதவியுடன் தமிழில் உருவாக்கப்பட்டு நேரடியாக தட்டச்சு செய்யும் வசதியுடன் அமைக்கப்படுகிறது. மென்பொருள்கள் ஜாவா நிரல் மொழி, மைய மைஎஸ்கியூஎல் தரவுத்தளம், Tamil ஒருங்குறியை ஏற்கும் வகையில் அப்பாச்சி வலை சேவையகம், டாம்கேட் பயன்பாட்டு சேவையகம், வலை உலாவி ஆகிய மென்பொருள்களை பயன்படுத்தியுள்ளோம். இந்த பயன்பாட்டு கட்டுமானம் அப்ளிகேஷன் ஆர்கிடெக்சர் கீழே கொடுக்கப்பட்ட வரைபடம் தாய்ப்பாவின் மின் ஆளுமையின் பயன்பாட்டு கட்டுமானத்தை பற்றி விளக்குகிறது. இங்கு அனைத்து தகவல்களும் தமிழில் பெறும் வகையில் வலை உலாவில் யூனிகோட் ஃபாண்ட் ஏற்கும் வகையில் இருக்க வேண்டும். இந்த அனைத்து தரவுகளையும் வலை மற்றும் பயன்பாட்டு சேவையகம் வலைப்பக்கமாக வழங்கும். பயன்பாட்டு கூறுகள் மற்றும் அதன் விளக்கம். நுழைவு வலைவாசல், கேட்வே போர்ட்டல். இந்த நுழைவு வலைவாசல் மூலம் மாணவர்கள், தொடர்பு மைய நிர்வாகிகள், பணியாளர்கள் மற்றும் தாய்ப்பாவின் வாடிக்கையாளர்கள் அல்லது விற்பனையாளர்கள் அவர்களின் பங்கு உரிமைக்கு ஏற்ப மின் ஆளுமையின் மற்ற சேவைகளை ஒரு இடத்தில் பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது உட்புகுதல் திரை. இந்த திரையின் மூலம் பயனர் முகவரி மற்றும் கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து உட்புக வேண்டும். இது பணியா உட்புகு புகுதலுக்கு பிறகு பணியாளர்களுக்கான இது முக முகப்பு திரை. இங்கு பணியாளர்கள் விவரம், வருகை விவரம், அறிக்கைகள், படிவங்கள் ஆகியவற்றை பணியாளர்கள் தேர்வு செய்ய அனைத்து சேவைகளையும் ஒருங்கிணைத்து ஒரே முகப்பு பக்கத்தில் கொடுத்துள்ளோம். இந்த முகப்பு பக்கம் தொலை தொடர்பு நிர்வ தொடர்பு மைய நிர்வாகிக்கான முகப்பு திரை. இங்கு அந்த தொடர் தொடர்பு மைய நிர்வாகிகள் மாணவர்களை சேர்த்தல், அவர்களுடைய விவரத்தை அறிய, கூடுதல் பாடத்திட்டத்தில் பதிவு செய்ய, கூடுதல் பாடங்களுக்கு பதிவு செய்ய, தேர்வு பதிவு செய்ய, நுழைவுத் தேர்வு பதிவு செய்ய, கட்டணத்தை செலுத்த பயன்படுத்துவார்கள். இந்த மாணவர்களுக்கான முகப்பு திரையில் அவர்களுக்கான student login, examination login, model exam முதல் தாள் மற்றும் இரண்டாம் தாள், மூன்றாம் தாள் அந்த வகையில் எல்லா மாடல் கொஸ்டின் பேப்பரும் ஒரு ஒரு பாடத்துக்கு ஏற்ப கொடுக்கப்பட்டுள்ளது.
பயன்பாட்டு கூறுகள். இரண்டாவது பணியாளர்கள் மேலாண்மை. இந்த பயன்பாட்டு கூறின் மூலம் மனிதவள மேலாளர் பணியாளர்களை சேர்த்தல், இற்றைப்படுத்தல் மற்றும் நீக்கம் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பணியாளர்கள் தங்களின் விவரம் மற்றும் மேற்பார்வையாளர் படிநிலை பற்றி அறிய முடியும். இங்கு பணியாளர்கள் தங்களின் அன்றாட பணிகளை பதிவு செய்து மேற்பார்வையாளரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. மேற்பார்வையாளர் ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ள பணிநிலைகளை பார்வையிட்டு ஒப்புதல் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பணியாளர்களின் அறிக்கை மற்றும் பணிநிலை அறிக்கைகளை தோற்றுவித்து அதனை மின்னஞ்சல் மூலமாக அனுப்பும் வகையிலும் கோப்புகளாக